ஹெல்த்தியான ஜாம் தான் இன்றைக்கி கேரட் ஜாம் செஞ்சுருக்கோம். குழந்தைங்கள் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ப்ரெட்டில் வச்சு கொடுத்தோன்னா ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான கேரட் ஜாம் எப்படி செய்யலாம்னு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். நான் இன்றைக்கி அதுக்கு மூணு கேரட் எடுத்துருக்கிறேன். இதை நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். கேரட்டை நல்லா கழுவியாச்சு. இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதை கட் பண்ணியாச்சு. இதை நம்ம வேக வைக்கணும். ஒரு குக்கர் எடுத்துருக்கிறேன். கேரட்டை நம்ம அதில் போட்டுக்கலாம். இது கூட விதையெல்லாம் எடுத்துட்டு பத்து பேரிச்சம்பழம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு நூறு கிராம் தண்ணி ஊற்றிக்கலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு விசில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். குக்கரில் அஞ்சு விசில் வந்துடுச்சு. கேஸ் ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த கேரட்டை தனியாக எடுத்துடலாம். தண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கிடுவோம். இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்த தண்ணி இருக்கட்டும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சிக்கலாம். இந்த கேரட்டில் உள்ள மேலே உள்ள தொலியை அப்படியே எடுத்துடலாம். இது நல்லா ஆறிட்டு இந்த மேலே உள்ள தொலியெல்லாம் நம்ம எடுத்துட்டோம். இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
இதை அரைச்சாச்சு. இப்போ ஜாம் செய்கிறதுக்கு ஒரு கடாய் எடுத்துருக்கிறேன். இதில் நம்ம கேரட் வேக வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு நூறு கிராம் சர்க்கரை சேர்த்துக்கிடுவோம். நம்ம கேரட் இனிப்பு தான் பேரிச்சம்பழம் போட்டிருக்கோம், அதனால் சர்க்கரை இது போதுமானது. சர்க்கரை கொஞ்சம் கரையட்டும். சர்க்கரை கரைஞ்சிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கேரட் பேஸ்ட் போட்டுக்கலாம். இது நல்லா கிளறி கொடுத்துக்கிடுவோம். இதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இதில் ஒரு அரை எலுமிச்சம்பழ சாறு ஊற்றிக்கலாம். இது இன்னும் கொஞ்சம் கட்டி ஆகட்டும், அது வரைக்கும் நம்ம கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ நல்லா கட்டி ஆயிடுச்சு. இப்போ கேரட் ஜாம் ரெடி ஆயிட்டு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். இது வந்து டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ப்ரெட்டில் வச்சு கொடுத்தோன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம வந்து ஆறுனதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி பத்து நாள் வரைக்கும் நம்ம வெளியிலேயே வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம கேரட் ஜாமை இந்த ப்ரெட்டில் வச்சு இந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா ஸ்கூல் முடிந்து பசியோடு வர்ற உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிட்ருவாங்க. கேரட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. இது டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபி இருக்குது, நீங்கள் அதை பார்க்கணுன்னா சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சைடில் உள்ள பெல் பட்டன் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.